தவமும் தவமுடையார்க்கு ஆகும் அதனை அஃதில்லார் மேற்கொள்வது. ஸோ இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து திருப்பட்டூர் பிரம்மா கோயில்
அங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்களா பழைய பிரம்மா கோயில், அதெல்லாம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக
நல்லா welcome back to Tamil Pasanga vlogs. இப்போ லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, என்னடா அதே அட்டையில இருக்காங்க. ஏன்னா நாங்கள் அந்த வீடியோ போயிட்டு வந்துட்டோம், அவுட்ரோ இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு டைம் இல்லை. அதனால இன்னைக்கு கொடுத்துட்டு அப்படியே இன்னைக்கு வந்து ஒரு ஜேர்னி. நேற்று வந்து இவரில் போனோம், நம்ம மன்சர் மராசோ பெருசாக இருக்காரு இவரில். இன்னைக்கு வந்து நம்ம ஆளில் போக போகிறோம் கருப்பு குதிரையில். இவரையும் வீடியோவில் கொண்டு வந்து போய் ரொம்ப நாளாச்சு. இன்னைக்கு திரும்ப எடுத்திருக்கோம் அவரை. நானும் மணியனும் தான் இன்னைக்கு ஒரு லாங் ட்ராவலு. மழை வேற தூர்னனால சரி எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் ரெடியாக வச்சுக்கோம், நனைஞ்சா சோழி முடிஞ்சுட்டு. ஸோ இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து திருப்பட்டூர் பிரம்மா கோயில், பிரம்மாக்குன்னு இருக்கிற ஒரே கோயில் நம்ம தமிழ்நாட்டில் அதுவும் இருக்கு. திருப்பட்டூர் பிரம்மா கோயிலை பார்த்துட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து இன்னொரு ஊட்டத்தூர் சிவன் கோயில், அதுக்கப்புறம் வந்து ஒரு அரண்மனை, அதாவது ரஞ்சன்குடி கோட்டைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து உங்களுக்கு பார்ட் பார்ட்டாக வரும். ஸோ இது எல்லாமே பழங்காலத்து கோயில், பழங்காலத்து கோட்டை, அதை பற்றின ஹிஸ்ட்ரி எல்லாமே நம்ம வீடியோவில் போகிற போக்கில் தெரிஞ்சுக்குவோம். நம்ம ஆளை முதல்ல உள்ள கூப்பிட்டுறேன். தலைவரே welcome Back.
hi.
வரிசையாக அடுத்தடுத்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே போவோம், அது எடுக்க ரெக்கார்ட் பண்ணிட்டே போகிறோம்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப கேப் ரொம்ப கேப் விட்டுட்டோம்ல, one and half month gap விட்டுட்டோம்ல, அதனால.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் எப்போதும் இதில் தான் நம்ம போவோம்.
ஆமாம், நம்ம நம்ம செல்லக்குட்டி
இன்னைக்கு ஆமா இன்னைக்கு இவரில் போகிறோம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஜேர்னியில் சேஃபாக போயிடும்.
ஆமா ஆமா, ஏன்னா இதை வந்து நீங்களும் நானும் போனா சும்மா லோக்கல்ல தான் எங்கேயாச்சும் எடுத்துட்டு போயிட்டு இருப்போம்.
ஆமாம் ஆமாம், அதிகபட்சமாக இதில் என்ன நம்ம கல்லணை வரைக்கும் தான் போயிருக்கோம்.
ஆமா ஆமா, இப்பதான் நம்ம தாண்டி எடுத்துட்டு போக போறோம்.
ஆ கல்லணை, ஆமாம், அது வரைக்கும் தான் போயிருக்கோம். ஆ ம்
ஏன்னா நானும் என் ஃப்ரெண்டும் தான் அதுல அது லாங் டிராவல்லாம் பண்ணது.
ம் ஆமாம். ஆ கிளைமேட் நல்லா இருக்குது, அதனால எங்களுக்கு நாங்கள் ரெண்டு பேர் தான், அதனால நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம் அதனால.
நீங்களும் நானும் ஃபர்ஸ்ட் டைம் போறோம். ஆமா, ஜாலியா போயிட்டு வருவோம்.
ஆ
ஸோ இந்த திருப்பட்டூர் கோயில் பத்தி நீங்க பக்கத்துல காசி விஸ்வநாதர் இருக்காருன்னு சொன்ன.
ஆ காசி விஸ்வநாதர் திருப்பட்டூர் கோயில், அதாவது ஃபஸ்ட்டு காசி விஸ்வநாதர் போயிட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பட்டூர் வருவாங்க.
ஓகே,
அது அதை கேட்டுக்கோங்க, வீட்டில் பெரியவங்களாம் எல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் திருப்பட்டூர் தெரியும், ஆனால் உங்களுக்கு காசி விஸ்வநாதர் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வருவாங்க. அதுக்கப்புறம் அடுத்து என்ன கோயில் போகிறோம் நம்ம?
அடுத்து வந்து ஊட்டத்தூர் சிவன் கோயில்,
ஊட்டத்தூர் சிவன் கோயில். என்ன செங்கி இது இல்லை, அது செட்டிக்குளம் போகிறோம்.
செட்டிக்குளம் பெரம்பலூர்ல, அதுல இருந்து அரண்மனை
பெரம்பலூர் பெரம்பலூர் ம் அரண்மனை. ஆமாம், எல்லாமே பார்ப்பீங்க கண்டிப்பாக, எல்லாம் நல்ல வீடியோவாக போகிறோம்.
கிளம்புவோமா? நம்மளால கூலிங் கிளாஸ் அது இதுன்னுட்டு ரெடியா வந்துட்டாப்ல.
சரி, ஓகே, தூரம் மாதிரி இருக்கு.
ஏன் மழை தூருதா? ஆமா, லைட்டா ஆரம்பிச்சிருச்சு திரும்ப.
ஆரம்பிச்சு
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
சரி, ஓகே, நம்ம by by, அப்புறம் பார்ப்போம்.
ஸோ ஓகே, நாங்கள் கிளம்புறோம். Bye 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 bye.
ஸோ மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குற பிரம்மபுரீஸ்வரர் கோவில், அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் பிரம்மா கோயில்னு சொ சொன்னாலுமே இது வந்து சிவபெருமானுக்கு உண்டான கோவில். ஸோ அதில் வந்து பிரம்மாக்குன்னு ஒரு தனி சன்னதி இருந்து இங்கே பிரம்மா கோயில்னு இதை வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த கோயிலோட புராணம் என்ன அப்படின்னா, அது தேவர் காலத்துலேருந்தே ஆரம்பிக்குது. என்னன்னா, பிரம்மாவுக்கு வந்து படைப்பு தொழில் இருக்கும்பொழுது அந்த படைப்பு அவர் தான் பெரியவர் அவர் அப்படின்னு ஒரு ஆணவம் அவருக்கு இருந்துச்சு. ஸோ அதனால பிரம்மாவுக்கு வந்து ஐந்து தலைகள்ல ஒரு தலை வந்து சிவன் வந்து கொய்தர்றாரு. அதனால பிரம்மாவோட படைப்பாற்றலும் போயிருது. ஸோ அந்த ஆற்றலை திரும்ப தனக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக இங்க இருக்கிற இந்த திருப்பட்டூர் இந்த கோவில்ல வந்து ஒரு பன்னெண்டு லிங்கங்கள் அமைச்சு பிரம்மா வந்து தவம் புரிகிறாரு. இங்க பிரம்ம தீர்த்தம் இந்த வீடியோல பாப்பீங்க. ஸோ அந்த இடத்துல வந்து தவம் புரிஞ்சு சிவனை நினைச்சு வழிபட்டனால சிவபெருமானும் பார்வதி தேவி இந்த கோயில்ல வந்து இங்க வந்து பிரம்மாவுக்கு காட்சி தந்து தன்னோட படைப்பாற்றலை வந்து திரும்பவும் பிரம்மா வந்து பிரம்மாவுக்கு திரும்ப வந்துருது. ஸோ அதனால இந்த கோவில்ல வந்து பிரம்மாவுக்கு வந்து காட்சி சிவபெருமான் தந்தனால பிரம்மபுரீஸ்வரர்னும் அம்மன் வந்து பிரம்மநாயகி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வந்து ஆஹ் பதஞ்சலி முனிவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. ஸோ பதஞ்சலி முனிவர் எல்லாத்துக்குமே தெரியும், ஆஹ் ஜோதிடத்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவர். ஸோ அவர் வந்து இங்கே தான் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. அதையுமே நீங்க இந்த வீடியோல பார்ப்பீங்க, அவரோட ஜீவசமாதி அடைஞ்ச இடத்த. அது மட்டும் இல்லாம இந்த கோயில் ரொம்ப பழமையான கோவில். ஸோ இங்க பாருங்க, இந்த ஜீவசமாதி அடைஞ்ச இதுதான் பதஞ்சலி முனிவர் ஜீவசமாதி அடைஞ்ச இடம். ஸோ இவர் வந்து ஆதிசேஷனோட ஆஹ் மறு உருவம், மறுபிறவி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா முற்கால சோழர்களாலேயே அதுக்கப்புறம் வந்து திருப்பணி செஞ்சு கட்டப்பட்டது. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு பின்னாடி வந்து கைலாசநாதர் கோவில் இருக்கும். ஐ மீன் இந்த கோவில்லையே தான், இந்த கோயில் வளாகத்திலேயே வந்து சைடில் ஒரு வழி போகும், அதுக்குள்ள போனோம்னா கைலாசநாதர் கோவில் அப்படி இருக்கும். ஸோ அந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா ஸோ அங்கேதான் வந்து இந்த பிரம்மா வந்து பன்னெண்டு லிங்கங்களை பிரதிஷ்டை செஞ்ச அந்த லிங்கங்கள் எல்லாமே அங்கே இருக்கும். அங்கே அந்த கைலாசநாதர் கோவில் வந்து அதோட அந்த கட் அந்த கட்டட முறையை வந்து கற்றளி முறைப்படி கட்டியிருக்காங்க. ஸோ கற்றளி முறைங்கிறது எப்படின்னா ரொம்ப தொன்மையான முறை. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த முன் மண்டபம், இந்த தூண்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராமர் காலத்தில் தொடர்புடையது அப்படிங்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இப்போ இதுதான் நான் சொன்ன அந்த கைலாசநாதர் கோயில் வளாகம். ஸோ இந்த பிரம்ம தீர்த்தத்துல தான் வந்து பிரம்மா வந்து குளிச்சு தன்னோட தோஷத்தை போக்குனாரு. அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க பாக்குற இந்த கோவில் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கற்றளி முறைப்படி கட்டப்பட்டது. ஸோ இந்த லிங்கங்கள் எல்லாமே வந்து பிரம்மா வந்து பிரதிஷ்டை செஞ்சதுன்னும் ஸோ அதிலே தெரிஞ்சிரும். ஸோ இது வந்து தேவர்கள் காலத்துலேருந்தே இருக்குன்னா எத்தனை ஆயிரம் ஆண்டுகள், கிட்டத்தட்ட இரண்டாயிரம் மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு மேல பழமையான கோவில். ஸோ இப்போ நீங்க பாக்குறீங்களே இந்த பெரிய நந்தி சிலை. ஸோ இந்த பெரிய நந்தி சிலைக்கு நேராக தான் வந்து கைலாசநாதர் கோவில் இருக்கும். அந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன் மண்டபம் இருக்கும், அப்புறம் கைலாசநாதர் உள்ள இருப்பாரு. ஸோ அந்த க முன் மண்டபம் வந்து காந்தார வ வடிவுல கட்டப்பட்டதும் அந்த கோவில் வந்து கற்றளி முறை, தொன்மையான முறை, அதுதான் பழங்காலத்து முறை. ஸோ அந்த முறையில கட்டப்பட்டதுன்னு சொல்லப்படுது. ஸோ இதுலேயே நமக்கு தெரிஞ்சிருது இந்த கோவில் வந்து எவ்வளவு பழமையான தொன்மையான கோவில்னு. இது வந்து முற்கால சோழர்களால கட்டப்பட்டது.
ஸோ அதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமான் வந்து சிவபெருமானை நினைச்சு இங்க வந்து தன் படைகளோட வந்து அசுரனை அழிக்கிறதுக்கு முன்னாடி தவம் பண்ணிட்டு போயிருக்கிறாருனோ. முருகப்பெருமான் வழிபட்ட சிவலிங்கம் வந்து இன்னமும் இந்த கோவில்ல இருக்கு. முருகப்பெருமான் இங்க வந்து வழிபட்டதுனால, தன் படையோட வந்து வழிபட்டதுனால இந்த ஊருக்கு வந்து திருப்படையூர்னு பெயர் வந்து அப்புறம் மருவி திருப்பட்டூர் அப்படின்னு மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க பிரம்மாவுக்கு வந்து தனி சன்னதி இருக்கு. இது என்னதான் சிவபெருமான் கோவிலா இருந்தாலும் இது பிரம்மாவுக்கும் உண்டான கோவில் தான். இங்க பிரம்மாவுக்கு வந்து வியாழக்கிழமையில வந்து மஞ்சள் காப்பு அபிஷேகம் விசேஷமா நடைபெறும். ஸோ ஹலோ மக்களே, திருப்பட்டூர் கோயில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே அந்த பின்னாடி பழங்காலத்து கோயில், அந்த காலத்தில் அந்த நந்தி இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ கோயிலில் கட்டட வேலை நடந்துகிட்டு இருக்கு. சரி கும்பல், வியாழக்கிழமை வேறு. ஸோ எப்படியோ போயிட்டு நாங்கள் வந்தாச்சு. அதை பற்றி நம்ம மணியண்ணன்ட்ட கேட்டுருவோம். தலைவர் பின்னாடி தான் இருக்கார். மழை வேறு அங்கங்கேயும் தூறிக்கிட்டே இருக்குது.
எந்நேரம் பார்த்தாலும் நொச நொசனு பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை.
ஏ போயிடாதீங்க, அப்படியே விழுந்துடாதீங்க, பள்ளம் பின்னாடி.
ஆ ம்
அந்த பக்கம் பாதாள கிணறு. முடியல முடியல.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் விழுவ மாட்டோம்.
ஆ சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு திருப்பட்டூர்?
ம் நல்லா இருந்தது. இன்னைக்கு வியா ஆ இன்னைக்கு வியாழக்கிழமையில நல்லா சரியான கூட்டம்.
அந்த பின்னாடி போனதெல்லாம் நல்லா இருந்துச்சா? அந்த ம்
அதுக்கு பின்னாடி அந்த நந்தி கோயில் அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கல்ல பழைய பிரம்மா கோயில், அதெல்லாம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு அதெல்லாம்.
நல்லா இருந்துச்சு. ஓகே, ஸோ முடிச்சிருவோமா?
ம் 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 ஆமாம், அதை பற்றி சொல்லு.
அடுத்தடுத்து இப்போ அடுத்து நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து அடுத்த வீடியோவில் வருவோம்.
ம் okay, bye
okay, so பாய் மக்களே. அன்டில் then, so வீடியோவில் அப்படியே கண்டினியூவாக இருங்க. நாங்கள் அடுத்து வந்து ஒரு கோட்டைக்கு தான், ரஞ்சன்குடி கோட்டையில் தான் இப்போ இருக்கோம். ஸோ அது அந்த அடுத்த வீடியோவில் வரும். So stay tuned. Until then bye from Keerthivasan and Manikandan and from Tamil Pasanga vlogs. அப்படியே ஒரு பாயை சொல்லிட்டு வந்துருங்க.
பாய்.
பாய். வெரி.